கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் தமிழக அரசு மற்றும் நடிகர் விஜய் தரப்பு 2 வாரங்களில் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை. கரூர் துயரத்திற்கு தமிழக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என கூறி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கடிதம். தமிழகத்தை வஞ்சிப்பதையே நடுவண் பாஜக அரசு வாடிக்கையாக வைத்திருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. பொதுத்துறை ஊழியர்களுக்கு 25 விழுக்காடு தீபாவளி திருநாளை மிகை ஊதியம் வழங்குமாறு தமிழக அரசுக்கு anbumani ramadoss வலியுறுத்தல். தொழில் துறையினருக்கு தேவையான அரிய வகை கனிமங்கள் இந்தியாவில் கிடைப்பதை அரசு உறுதி செய்திருப்பதாக நடுவண் அமைச்சர் தகவல். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அருகே ஆபத்தான பொது கிணறை சீரமைக்க கோரி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம். வேலூர் பென்ட்லாண்ட் அரசு மருத்துவமனையில் மருந்தாளுநர்கள் வராததால் காத்திருந்த பொதுமக்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதம். அதிமுக ஒருங்கிணைப்பில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து இன்னும் முடிவெடுக்கவில்லை என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விளக்கம். முழுநிலவு நாளையொட்டி திருவண்ணாமலைக்கு 6ஆம் தேதி முன்பதிவு இல்லா சிறப்பு தொடர்வண்டி இயக்கப்படும் என அறிவிப்பு. பிரிட்டனில் யூத வழிபாட்டுத் தலத்தில் மர்ம நபர்கள் கத்தியால் குத்தியதில் 2 பேர் உயிரிழந்த நிகழ்வுக்கு நடுவண் அரசு கண்டனம்.